இடம் தெரியாம திக்கு முக்காடி வந்து சேர்த்துருவேனே. ஐயா வந்து தட்டெல்லாம் எடுத்து தந்துட்டு போறாரு. வந்துருக்கு பாத்தீங்களா, சாஃப்டா இருக்கு. அப்படியே அடிச்சு வாவ். இது மூன்று புல்லட் தருவாங்களா இதுக்கு? இங்கே ரெண்டு குதிரை வச்சுக்காங்க அவங்க. வணக்கம், நானும் இல்லைங்க. நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் ஜொகி புகி என்ற ஒரு ரெசார்ட்டுக்கு தான் நாங்கள் போகிறோம். காட்டுக்குள்ளே இருக்காது, புல்லுமல்ன்ற இடத்துலாம் இருக்காது. நாங்கள் போய் கொண்டிருக்கோம். எங்களுக்கு இடம் தெரியா. நாங்கள் நிற்கிற இடம் எதுன்னு சொன்னால் இப்போ கோப்பாவளி. என்ன கோப்பாவளின்றதான் நிற்க நாங்கள். எங்க கொஞ்சம் தூரம் என்று சொன்னார் ஒரு ஐயா. நாங்கள் கேட்டனாங்க கடையில். அப்போ நாங்கள் என்ன கேட்டால் நானும் என் நண்பனும் வந்து நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே ஒரு தங்குற ஒரு புது அனுபவம். என்ன என்ன நண்பன், நடு காட்டுக்குள்ளே இன்றைக்கு தங்க போகிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ரிசார்ட்டில் தங்கிட்டு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம். சமையல் ஒன்றும் இல்லை பெருசாக. நார்மலாக நாங்கள் பார்பிக்யூ செஞ்சு சாப்பிட்டுட்டு திருப்பி காலையில் வலிக்கிற அந்த ஒரு பிளான்லாம் போகிறோம். இடம் தெரியாமல் போய் கொண்டிருக்கோம். இப்போ நடு காட்டுக்குள்ளே தவறு எங்கேயும் போகிறது தெரியல, இல்லை ஜானகன் வந்து எங்களை என்ன நடக்க போகிறது தெரியல. நிறைய பேர் போயிருப்பாங்க, நீங்கள் பார்த்து இருப்பீர்கள். ஆனால் எங்களுக்கு இது புதுசு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் நாங்கள் வரோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், நாங்கள் நிற்கிற இடம் சூரியன் மறைய போது அப்படி ஒரு அஞ்சரை டைம் அன்பா. பிளேஸை பாருங்கள், நான் நிற்கிறது. நாங்கள் ஒரு இன்னொரு காமரத்தால் போயிடுவோம் தானே நண்பா. பாருங்க இந்த போட்டை, இந்த போட்டை பார்த்துட்டு இந்த போட்டுக்கு பக்கத்தால் ஒரு ரோடு தான். இதெல்லாம் போகணும். இதுதான் வழி, போகிற வழி. காட்டு வழி என்ன வந்துட்டு நாங்கள்
In three hundred meters, make a U-turn.
சரி, நாங்கள் ஆறு மணிக்கு வந்து நாங்கள் வந்து சேர்த்துட்டோம். இடம் தெரியாமல் திக்கு முக்காடி வந்து சேர்த்துட்டோம். என்ன வாங்க, இப்போ ரூம் நாங்கள் சாவி தந்துருக்காங்க.
ஓ
ரூமுக்கு தான் போகிறோம். ஆ சரி, இந்த ரூம் நல்லா இருக்குது. காலையில் போய் பார்க்கலாம் எல்லாரும்.
மார்னிங் நல்லா இருக்கு.
மார்னிங் தான் நாங்கள் மார்னிங் உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாத்தையும் காட்டுவோம். நாங்கள் ரெண்டு ரூம் இருக்குது. இந்த பக்கம் தான் இருக்கிற ரூம் தான் எங்களுக்கு தந்துருக்காங்க. உள்ளே போவோம். ரூமுக்கு போகும் முதல்ல கொஞ்சம் காட்டுறோம் உங்களுக்கு. இதில் பாருங்கள். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் இருட்டாயிட்டு நாங்கள் வாரத்துக்கு உள்ள ஆறு மணி ஆகிட்டு உள்ள வாரத்துக்கு எங்களுக்கு இடம் தெரியாது. நாங்கள் வரக்குள்ள வரக்குள்ள கேட்டு தான் வந்து நாங்கள் கேட்டு கேட்டு அப்படியே உள்ளே வந்து சேர்ந்துட்டோம். இந்த அவங்களோட லொக்கேஷன் மெயின் ரோட்டில் ஒரு போட் ஒன்று தெரிஞ்சது, ஜுகி புகி ரிசார்ட்டுன்னு சொல்லி. அதுல இருந்து தான் அப்படியே நாங்கள் உள்ளே வந்து நாங்கள் காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே அப்படி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். என்ன நண்பா, ஃபேமிலியாக வந்து தங்குறதுக்கு ஓகே. எல்லாரும் நிறைய பேர் வந்து தங்குனா ஒரு வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைட் இன்னும் போடலை. இதான் நமக்கு சேஃப்டி நண்பா. இந்த காட்டுக்குள்ளே என்ன பண்ணுறது, இதுதான் சேஃப்டி. என்னன்னு அங்கே தங்குறது அது ரூம்ல ரூம்ல நீட்டாக இருக்கு.
ஓ ரூமெல்லாம் பிரச்சனை இல்லை. பாருங்க, ரூமெல்லாம் நல்லா இருக்கு.
நல்ல நீட்.
நாங்கள் வந்த நோக்கம் என்னன்னு சொன்னால், இப்போ எங்கள் ஃபேமிலியோட வாரேன்னு சொன்னால் இப்போ இடம் சேஃப்டியாக இருக்கா என்னமான்னு சொல்லி பார்க்கத்தான் இப்போ வந்த நாங்கள்.
ஓ ஓ ஓ இதில் பார்த்தா நாங்கள்
இப்போ பிரச்சனை இல்லை, நம்ம ஃபேமிலியோட சின்னாக்கள்லாம் கொண்டு வர்றது பிரச்சனை இல்லை. நல்ல இடம்.
ஓ
பகலில் வந்து ரெண்டு போகலாம்.
ஓ ரெண்டு போகலாம். எல்லாரும் வந்து பார்த்து போகலாம் எல்லாத்தையும்.
ஓ வந்து ரெண்டு போகலாம், நல்ல இடம் உண்டு.
சரி, நம்ம இப்போ ரெடி ஆகும்.
ஓ பேக்கெல்லாம் உள்ளே வச்சுட்டு நாங்கள் நீ பார்பிக் போட ரெடி ஆகிறோம்.
ஓ பார்பிக்யூ போடுறதுக்கு சிக்கனை க்ளீன் பண்ணுறான் நண்பன். அவங்களே அரேஞ்ச் பண்ணி தந்திருக்காங்க பார்பிக்யூ போடுறதுக்கு. நம்ம ஒன்றும் கொண்டு வர தேவையில்லை. பார்பிக்யூ போட பாருங்கள், உரிமட்டையெல்லாம் எடுத்து கொண்டு வந்திருக்காங்க எங்களுக்கு. இப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்பிக்யூ போடுறதுக்கு. பார்பிக்யூ போடுறதுக்கு தட்டு ஐயா கொண்டு வந்திருக்காரு. ஓ ஓ ஐயா வந்து தட்டெல்லாம் எடுத்து தந்துட்டு போகிறாரு.
தேவையான அளவு உப்பு போட்டு
ஒரு ஆள் வந்திருக்காரு, கெஸ்ட் ஒரு ஆள் பாருங்க.
மஞ்சள் போட்டாச்சு.
ம் நாங்கள் வரக்குள்ள யோசிச்சு நாங்கள் என்ன வந்து சேர மாட்டோமோ இடத்துக்கு. என்னன்பா?
ம் நம்மகிட்ட கூகுள் குட்டப்பம் பொய் சொல்ல மாட்டான்.
ஆ கூகுள் மேப் தான் எங்களை கொண்டு சேர்த்து.
கழுவி
ஓ டனல் எப்படி இருக்குது? பிரச்சனை இல்லையா? காணுமா நண்பா? இல்லை ஹரி எடுத்துக்கணும். ஹரி பார்பிக்கு போகிறதுக்காக எல்லாம் கொண்டு வந்தாங்க. இருந்தும் அவங்க எல்லாம் தரக்குள்ள எங்களுக்கு எல்லாம் ஈஸ் ஆயிட்டுனே.
பத்து நிமிஷம் ஊறட்டும்.
ஓ உருளைக்கிழங்கையும் சுடப்புறம்.
கோழியை ஃபஸ்ட்டுக்கு போட்டுட்டு அதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணணும்.
ஓ ஓ ஆயில் கொஞ்சம் போடுறோம்.
கறி போடலாம். சரி போடலாம். போடலாம். போடலாம்.
போடலாம்.
மைனஸ் இருந்தா அதே மைனஸ் இஞ்சி எடுக்கல அதான் குடிக்கணும்.
ஆனால் முதலுக்கு நாங்கள் போட்டுனாங்க, ஆனால் நல்லா வரல. எங்கே மலையில் போய் போட்டு.
அது மனுஷன்
ஆ என்ன வந்துருக்கு சோறா? நாங்கள் சோறு மட்டும் தான் எடுத்தாங்க. எங்களுக்கு மண் சட்டியில் சோறு தந்துருக்காங்க.
பொன்னிறத்துல
ஓ பொன்னிறத்தில் இருக்கேன்னு சொல்கிறான் நண்பன். நல்லா வந்துருக்கு பாரு. எதிர்பார்த்த அளவு விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது, சிறப்பாக வந்துருக்கு.
சிறப்பாக வந்துருக்கு.
டெக்கரேட் பண்ணுறாரு பாருங்க, எப்படி வடிவமைக்காருண்டு. சரி, நான் சாப்பிட போகிறோம். நான் தான் வயல் பார்க்க போகிறேன். எப்படி இருக்கு எங்கட பார்பிக்யூ பாருங்க, எப்படி இருக்குது. ம் நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா, சாஃப்டாக இருக்குது. அப்படியே அடிச்சு வாவ். ம் சோறு ஆகல. வாவ், வேற நண்பா. ம் வாவ், அப்படி வந்துங்க அதில் நண்பன்ட்ட ஹைராசி தான் உண்மையாகவே. கடையில் எப்படி பாருக்கு வாங்கல, நண்பனை பார்க்க வச்சுனா சாப்பிடாது. நான் இதோட முடிக்க போகிறேன். அப்போ நாங்கள் நீ சாப்பிட்டது நீ தூங்குறது தான் எல்லாம் ரெடி. இப்போ நாங்கள் இடத்துல சாப்பிட்டது நீ நாங்கள் போய் என்ன சொல்கிறேன், எங்களோட இரவு தூக்கத்தை போடதான் இனி.
நாங்கள் குளிக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கிளியர் இல்லைடா அவ்வளோ.
காலையில் ஒரு குளியலை போட்டேன்.
எப்படி?
ஓ
காலையில் பிளேன் குடிச்சா தான் நமக்கு அந்த நாள் நல்லா இருக்கு. ஒரு மரத்தில் கொடியிலே அப்படியே இந்த ஊஞ்சில் இருக்கு பார்த்தீங்களா? காட்டுங்க அப்படின்னு எப்படி இந்த ஊஞ்சல் கட்டுறத தானே இதுல இயற்கையாகவே
எங்களை இதுக்கு போகிறாரு வேட்டைக்கு.
இதுக்கு பாதுகாப்பு கவசம். சரி.
ம்.
பாருங்க நண்பன் தோணி விட்றாரு.
நம்ம தோணி வர்றதுக்கு இங்கே முதல் பழகிட்டோம் அதெல்லாம். ஆச்சு. போவனே செந்தாம அப்படியா இருக்கு பார். இங்கே ரெண்டு குதிரை வச்சுக்காங்க அவங்க. குதிரையில சவாரி இப்போ செய்யற இல்லையா? ஆனால் இப்போ இங்கே வந்தால் இப்போ நம்ம மிருக காட்சி சாலையெல்லாம் குதிரையை பார்க்க முடியும். ஆனால் இங்கே வந்தால் சின்ன பிள்ளைகளுக்கு கொண்டு காட்டலாம் வேணே குதிரை. அந்த பக்கம் ஒரு குதிரை மேய்து காட்டுறோம் பாருங்க. காலையில் வந்து நம்ம வந்து ஃபேமிலியோட வந்து எல்லாருமே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம ஈவினிங் போகிறோம்னு சொன்னால் எண்ணூறுரூவா ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்து நைட்டில் வந்து தங்கணும்னு சொன்னால் ஒரு ரூமுக்கு ஐயாயிரம் ரூபா எடுக்காங்க. அது ரெண்டு கட்டில் இருக்காங்க உள்ளே. இப்போ ஒரு எப்படி ஒரு மூணு பேர் தங்கலாம் இல்லைண்ணா, தங்கலாம். ஃபேமிலியாக வந்தாங்கன்னா ஏழாயிரம் ரூபா எடுக்காங்க அந்த ரூமுக்கு. ஃபேனெல்லாம் இருக்குது, பிரச்சனை. ரூம் நல்ல ரூம், க்ளீனாக இருக்குது ரூம் எல்லாம் பிரச்சனை இல்லை. அடுத்து பாய்ஸாக எல்லாம் நிறைய பேர் வாரண்டா, ஒரு பத்து பதினஞ்சு பேர் மொத்தம் வாரேன்னு சொன்னால் வேறு யாரிடம் இருக்குது. அது ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா படி சார்ஜ் பண்ணுவாங்களான்னு சொன்னாங்க. அது இப்போ மொத்தம் வாரவங்களுக்கு ஓகே, எல்லாரும் நிறைய பேர் வாரவங்களுக்கு அது கொடுப்பாங்க. நைட்டில் தங்குறதுக்கு தான் நான் சொல்கிறது. அப்போ ஒரு நல்ல ஒரு பிளேஸ் எல்லாரும் வந்து ஃபேமிலியாக மொத்தம் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு ஒரு ரெண்டு சொல்கிறேன் நல்ல ஒரு இடம் என்ன, இயற்கையான ஒரு சூழல். வாரம் நீங்கள் காலையில் ஏர்லியாக வரணும். சமையலுக்கான ஏற்பாடோட நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறேன், இங்கே ஒன்றும் வாங்க முடியாது, பக்கத்தில் கடையில் ஒன்றுமே இல்லை. வரக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும். வந்தீங்கன்னா வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து ஈவினிங் போகலாம், போகக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த இந்த எண்ணூறுவாயில் உங்களுக்கு இந்த போட்டிங்கும், அடுத்தது நேச்சுரல் வாக்குன்னு சொல்லி நார்மலாக உள்ளே கொண்டு காட்டுக்குள்ளே சில சில விஷயங்களை காட்டுவாங்கன்னு சொன்னாங்க. அடுத்து அம்பு விடுறதுக்கானது இருக்குது. அடுத்து கன் ஷூட்டிங் அதுவும் இருக்கான்னு சொன்னாங்க. ஒரு நாளைக்கு வந்து எல்லாரும் ஃபேமிலியோட வந்து தங்கி சமைச்சு சாப்பிடுறது அப்படியே ஃபன் பண்ணிட்டு போகலாம்.
பாய்ஸாக நீங்கள் நிறைய பேர் பத்து பதினஞ்சு வந்து தங்குறதுக்கான இடம் தான் நைட்டில் வந்து. அப்படி இல்லை நீங்கள் மார்னிங் வந்து இப்போ போகிறதுக்கான ஒரு ஆளுக்கான அந்த சார்ஜ் எண்ணூறுரூவா எடுக்காங்க. நீங்கள் காலையில் வந்து போகிறதுக்கு. இல்லை நீங்கள் நைட் தங்குறேன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுக்காங்க ஒரு ஆளுக்கு. வளைச்சி காடு ஃபுல்லாக அப்படியே பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. இந்த பறவைகளோட சத்தங்கள், ஒரு அமைதியான ஒரு சூழல். அதான் ஃபேமிலியோட வந்து தங்குறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும் நினைக்கிறேன். நாளைக்கு வந்து காலையில் வந்து அப்படியே நம்ம சமைச்சு சாப்பிட்டு போகலாம். பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற நீங்கள் வந்து விடுறது பண்ணலாம். அப்படி என்ன உங்களுக்கு செட்டிங்கில் இருக்குது, சும்மா கேட்க வாங்கி கொண்டு அப்படி வெட்டுறான் நம்ம. வேற ஒரு ஒன்றும் செய்ய தேவையில்லை. பார்க்கிங் வந்து போட் போட்டிருக்காங்க. இதில் பைக் எல்லாம் கொண்டு பைக் பண்ணுவாங்க. வாகனங்களை இங்கே நிறுத்தணும். தோட்டமாக இருக்குது. இதான் போகிற வழி, இப்படி போகிற வா. ரெண்டு பக்கம் கொஞ்சம் இருக்குது. இங்கே வந்தால் நீங்கள் உங்களோட ரூம்களை புக் பண்ணலாம். புக் பண்ணி உங்களுக்கான ரூம் எடுத்துகிட்டு அப்புறம் நீங்கள் ரூமுக்குள்ளே போகலாம். என்ன அப்புறம் இது இப்போ மூன்று புல்லட் தருவாங்களா இதுக்கு? இப்போ இது ஷூட் பண்ணுறதுக்கு நானூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கான ஆள் இல்லை இப்போ இதுக்கு சொல்லி தரதுக்கு எங்களுக்கு. அதனால் நாங்கள் இப்போ ஷூட் பண்ணல, சும்மா உங்களுக்கு காட்டுறேன் நான். ஷூட் இப்போ நீங்கள் அம்பும் விட்டு பார்க்கலாம். இதுக்கு இதுக்கு அதே சார்ஜ் தான், நானூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க இதுக்கு. ரெடி ஆகிட்டேன் போகிறது. ம் போகிறோம் நாங்கள். சரி.